எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்க்க போகிற அற்புதமான மந்திரம் என்ன அப்படின்னா, மகா பெரியவா நமக்கெல்லாம் அருளி செய்த ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம். ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தபோது வேலைக்கு போகிற பெண்மணி ஒருத்தர் தனக்கு அவகாசம் இல்லைங்கிறதுனாலையும் வேலைக்கு போகிறதுனால குழந்தைகள் குடும்பத்தையும் கவனிச்சுட்டு தன்னால் பூஜை பண்ண முடியல, ஸ்லோகங்கள் சொல்ல முடியல, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பூஜை ஸ்லோகங்கள்லாம் பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையான ஒரு உபாயம் சொல்லுங்கோ அப்படின்னு பெரியவா கிட்ட கேட்டபோது பெரியவாளே வாயை திறந்து இந்த மந்திரத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை அந்த பெண்மணிக்கு சொல்லியிருக்கா. அது நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. இந்த ஒரு வரி மந்திரத்தை சதா சர்வ காலமும் பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தால் மிகப்பெரிய பூஜைகள், நல்ல பலனுள்ள பெரிய பெரிய ஸ்லோகங்கள் படித்த அத்தனை புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கும். இதுக்குன்னு நம்ம தனியாக அவகாசம் எடுத்துக்க வேண்டியதில்லை. நம்ம சமைக்கும்போது, நம்ம அன்றாட பணிகள் செய்யும்போது இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணிகிட்டே நம்மளுடைய வேலைகளை, நம்மளுடைய அலுவல்களை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆண்டவனுடைய கிருபை, அதாவது சங்கரன், ஹரி, நாராயணன் எல்லா தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவாளே சொன்ன ஒரு அற்புதமான ஒருவரி மந்திரம் இது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எல்லாரும் பிரயோகப்படுத்தணும், உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது எல்லாத்துக்கும் வந்து ஒரு க்ரௌன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மகுடம் அப்படின்னு இருக்கும் எல்லா விஷயங்களுக்கும். அதில் ஸ்லோகங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வரி மந்திரங்களுக்கெல்லாம் ஒரு மகுடம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். ஏன்னா மகா பெரியவாளோட வாயிலேருந்து வந்த அற்புதமான வரிகள் இவை, முத்துக்கள் போன்ற வரிகள் இவை. இதை நம்ம சொல்கிறதன் மூலமாக நமக்கு சகல தெய்வங்களோட கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த ஒரு வரி மந்திரத்தை எல்லாரும் சொல்லுவோம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.